இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து resin business ஆரம்பிக்கலாமா வேண்டாமா, புதுசாக நான் ஆரம்பிக்க போகிறேன் இல்லை கற்றுக்க போகிறேன், என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாது, எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்னு பற்றி ஒரு பிகினராக தெரிஞ்சுக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை ஏற்கனவே நான் வந்து ரெசின் கற்றுக்கிட்டு இருக்கேன், அடுத்த ஸ்டெப்பு என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியல அப்படின்றவங்களுக்கு இந்த வீடியோ. உங்களுக்கு வந்து ரெசின் சம்மந்தப்பட்டது டீட்டெயில்ஸ் வேணும்னா இந்த வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். ஃபஸ்ட்டு ரெசின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிங்க. நம்ம யூஸ் பண்ணுறது அதாவது ஆர்ட் ரெசின், எப்பாக்சி ரெசின் சொல்லுவாங்க, கிளியர் ரெசின் எல்லாமே ஒரு சேம் பிராண்டு தான். அதாவது எப்படின்னா இதுலேயே அவங்க தனித்தனியாக நேம் வச்சு ஒரு ஒரு கம்பெனியும் ஒரு ஒரு மாதிரி ரெசின் வந்து ரெடி பண்ணுறாங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு குவாலிட்டி இருக்குது. அதே மாதிரி நம்ம எப்படி வந்து என்ன பண்ண போகிறோமோ அதை பொறுத்து அதனுடைய குவாலிட்டி நல்லாயிருக்கும். ரெசின் வந்து ஃபஸ்ட்டு ரெசின் தான் மஸ்ட்டு. நம்ம இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, ரெசின் பிஸ் ரெசின் கற்றுக்கணுன்னு ஆசைப்பட்றேன், ஃபஸ்ட்டு ரெசின் எப்படி செலக்ட் பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருக்கும். அதாவது ரெசின் கற்றுக்கணுன்னு நினைக்கிறேன், ஆனால் எப்படி ரெசினை கரெக்டான ரெசினாக நான் வந்து இப்போது ஒரு ப்ரா ப்ராஜெக்ட் பண்ணுறேன்னா அது வந்து எனக்கு கரெக்டாக எனக்கு வந்து இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நல்ல ரெசினாக வந்து செலக்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸ்டார்டிங்கில் நான் ட்ரை பண்ணது வந்து ஒரு பிஸ் பிகினரோட கிட்டு. அதாவது எப்படின்னா அந்த கிட்டில் வந்து ஆல்ஃபபெட்ஸ் மோட்ஸு, ரெசின்னு, கில்டர்ஸு கலக்கிறது, அந்த பேக்கிங் உள் பக்கா பேக்கிங்கோட க்ளவுஸோட எல்லாமே வந்தது. நான் அதில் தான் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணேன். ஓகே, பெஸ்ட்டாக இருந்துச்சு. எனக்கு ஆல்ஃபபெட்ஸ் எல்லாமே நீட்டாக க்ளீனாக வந்துச்சு. ஃபஸ்ட்டு எப்படி பண்ணுறது போகிறது அப்படின்றத வந்து அந்த பின்னாடி இருக்கிற இன்ஸ்ட்ரக்ஷனை படிச்சுட்டு அதிலேயே நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். அதை வந்து நான் வந்து ஒரு பிஸ்னஸ்க்காக நான் அதை வந்து ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணவே இல்லை. வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கிறதுக்கு, ஃப்ரெண்ட்ஸ்க்கு கொடுக்குறதுக்கு, அது மாதிரி பிளானிங்கில் தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் வந்து அதுதான் அந்த ரெசின் பிராண்டு எனக்கு அடுத்தது கிடைக்கல. அந்த ஒரு பேக்கேஜில் கிடச்ச ரெசின் ப்ராடக்ட்டு எனக்கு வந்து சர்ச் பண்ணி ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் பார்க்கும்போது கிடைக்கல. அது ஏன்னா ஒரு குறிப்பிட்ட அவங்க வந்து அந்த பிகினர் கிட்டுக்குன்னு வந்து அதை ரெடி பண்ணுறாங்க. ஒவ்வொரு டைமும் நம்ம பிகினர் கிட்டு ரெடி பண்ணி வாங்க முடியாது. ஏன்னா five hundred, six hundred, seven hundred, eight hundred அந்த குவான்டிட்டி எவ்வளோ அதில் ஆட் பண்ணியிருக்காங்களோ அதை பொறுத்து வந்து நிறையா சேஞ்ச் ஆகுது. அதனால் ஓகேன்னு சொல்லிவிட்டு நான் ஒவ்வொரு பிராண்டாக வந்து ஒன் ஃபிஃப்டி மில்லி, அதாவது கிராம் கணக்கு தானே, அதில் வந்து ஹண்ட்ரட் வந்து ரெசின்னு, ஃபிஃப்டி வந்து ஹா ஹார்ட்னர், அதையே வந்து ஒரு ரெண்டு மூணு பிராண்டு ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணேன். ஒரு பிராண்டு கரெக்டாக செட் ஆகிடுச்சு. நம்ம பிராண்டு வந்து சொல்லக்கூடாது, ஏன்னா வந்து அது நான் வீடியோ எடுக்கிறேன்றதுனால அதை சொல்லக்கூடாது. ஏன்னா யூடியூப்பில் நான் அந்த ஒரு இது இருக்குது, அதனால் நான் சொல்லக்கூடாது. உங் உண்மையாக சொல்லணுன்னா நீங்கள் பிகினராக கற்றுக்குறீங்கன்னா ஒவ்வொரு பிராண்டும் வந்து ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி ஓகே செட் ஆச்சுன்னா தான் நீங்கள் அடுத்தடுத்தது வந்து ப்ராசஸ் பண்ண முடியும். எனக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு பிராண்டு நான் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் எனக்கு வந்து பர்ஃபெக்டாக ஒரு பிராண்ட் செட் ஆச்சு. நான் அதையே இப்போ வரைக்கும் கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். லோக்கலில் ஒரு பிராண்ட் கிடச்சிது. அது வந்து எப்படின்னா பபுள் ஃப்ரீ இருக்கிறது கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்கும். ஆட்டோமேட்டிக்காக பபுள் ரிலீஸ் ஆகிடும், நம்ம பபுள்ஸே வராது. சிலதில் பபுள்ஸ் வரும், ஆனால் வந்து ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். சிலது வந்து பிராண்டடாக இருந்தாலும் பபுள் வரும், எல்லாமே ஆகும், ஆனாலும் ரேட் அதிகமாக இருக்கும். அது மாதிரி ஒரு குறிப்பிட்ட இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரைனிங் பண்ணி தான் அதை கற்றுக்க முடியும். ரெசின் மட்டும் நீங்கள் அதை வந்து நிறையா ட்ரைன் பண்ணி அப்புறம் தான் கற்றுக்க முடியும். அதனால் நீங்கள் இப்போ ஃபஸ்ட்டு வந்து சூஸ் பண்ணுறது ரெசின், ஓகேவா? ரெசினை நம்ம சூஸ் பண்ணிட்டோன்றா அடுத்தது என்ன பண்ணுறது அப்படின்னா, சின்ன சின்ன ப்ராஜெக்ட்டு நீங்கள் ரெடி பண்ணி பார்க்கலாம். கீச்செயின்ஸு, பெண்டன்ஸு, இயரிங்ஸு, புக் மார்க்ஸு, அது மாதிரி ஒரு சின்ன சின்ன ப்ராஜெக்ட் வந்து நீங்கள் வந்து இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து இதில் டிசைன் பண்ணுறதுக்கு இதெல்லாம் நீங்கள் வந்து கற்றுக்கலாம். ஒன்று ஒன்றா நம்ம வந்து கற்றுக்க ஆரம்பிக்க ஆரம்பிக்க நமக்கு அடுத்தடுத்தது வந்து சின்ன ப்ராஜெக்ட்லேருந்து சைஸ் பெருசாகிட்டே போகும். இப்போ நார்மலாக நம்ம வந்து இந்த சைஸுக்கு எவ்வளோ ஊற்றுறோம், எவ்வளோ என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத வந்து தெரிஞ்சிடும். இதுக்கு எவ்வளோ ரெசின் தேவை, எவ்வளோ ஹார்ட்னர் தேவை, இது எத்தனை நாளில் க்யூர் ஆகும், இதுக்கு வந்து இப்படி டிசைன் பண்ணுறது அப்படின்றத நம்ம பர்ஃபெக்டாக கற்றுக்கிட்டோன்னா அடுத்தடுத்தது வந்து ஃபோட்டோ கீச்செயின் ஆகட்டும், இல்லை ஒரு ஃப்ரேம்ஸ் ஆகட்டும், ஒரு எட்டு இன்ச்சு பத்து இன்ச்சு இல்லை ஒரு வுட்டிலே பண்ணுறோம் அப்படின்னா அதனுடைய அளவு மாற மாற உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக உங்களுக்கு அதில் பர்ஃபெக்டான ரிசல்ட் கிடைக்கும். ஓகேவா? நீங்கள் ஆன்லைன் கோர்ஸ் வந்து கண்டி நிறைய பேர் வந்து ஆன்லைனில் இதை வந்து சொல்லி கொடுக்குறாங்க, ஒர்க் ஷாப் மாதிரியும் நடத்துகிறாங்க. ஏன்னா இது வந்து ஒரு இப்போ வந்து ட்ரெண்டிங்கில் இருக்கிற ஒரு பிஸ்னஸ் தான். இது வந்து கீ செயின்ஸ் மட்டும் இல்லாமல் பேண்டன்ட்டு, இயரிங்ஸு, புக் மார்க்ஸு, அப்புறம் டேபிள் வரைக்கும் செய்கிறாங்க. எல்லாமே கிளாக்கு உட்பட எல்லாமே நம்ம வந்து ப்ரிசர்வ் பண்ணுற ஐட்டம் எல்லாமே வந்து இதில் வந்து அவ்வளோ ட்ரெண்டிங்காக அப்படியே போயிட்டுருக்கனால நீங்கள் லோக்கல்லையும் கற்றுக்கலாம், இல்லைன்னா வந்து ஆன்லைனில் கூட நிறையா ஆஃபர்ஸ் வருது, அதை கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். அப்படி இல்லை என்னால் வந்து காசு ஸ்பெண்ட் பண்ண முடியாது அப்படின்னா நீங்கள் வந்து வீடியோஸ் கண்டினியூவாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மிக்சிங்லேருந்து ரெசின் சூஸ் பண்ணுறதுலேருந்து மிக்சிங்லேருந்து எல்லாத்தையும் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லிக் கொடுக்குற சேனல்ஸும் இருக்கிறாங்க. நீங்கள் கண்டிப்பாக ஒரு சேனலில் வந்து அதை கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அவங்க என்ன சொல்ல வராங்கன்றது உங்களுக்கு நல்லா டீட்டெயிலாக தெரிய ஆரம்பிச்சிடும். அப்புறம் அதனோட இப்போ இந்த ப்ராடக்ட்லாம் வந்து லோக்கலில் முடிஞ்ச மட்டும் லோக்கலில் வந்து இதை வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். அதான் பெஸ்ட்டு சாய்ஸ். என்னோடய ஃபஸ்ட்டு சாய்ஸும் அதான். ஃபஸ்ட்டு லோக்கலில் நமக்கு இந்த ப்ராடக்ட்லாம் கிடைக்குதான்னு சர்ச் பண்ணி பாருங்கள். நீங்கள் சர்ச் பண்ணுறது உங்களுக்கு வந்து ஆன்லைனில் வாங்குறதுக்குரிய அந்த காசை வந்து குறைக்கும். நிறையா ஸ்பெண்ட் பண்ணி வேஸ்ட் பண்ணாமல் நம்ம ஓரளவுக்கு மினிமம் பட்ஜெட்லேயே இதை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை சர்ச் பண்ணுறது ரொம்ப பெஸ்ட்டான இது. இதை பற்றி கற்றுக்கிறதுக்கு நீங்கள் புக்ஸு ரெஃபர் பண்ணலாம், இல்லைன்னா வீடியோஸ். கண்டிப்பாக வீடியோஸ் பார்த்தா தான் ப்ராக்டிக்கல் நாலேஜ் நமக்கு வரும். புக்ஸை படித்தாலாம் வந்து ஜஸ்ட் தியரி. அதனால் நம்ம அதில் ஒரு என்ன சொல்கிறதுன்னா பேசிக்ஸை கற்றுக்கலாம். ஆனால் ட்ரைனிங் பண்ணுறது தான் வந்து இதில் ஒரு பெஸ்ட்டான பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும்.
இதை வந்து எவ்வளோ தூரம் நீங்கள் எஃபெக்டாக அதை வந்து கரெக்டாக ப்ராப்பராக கற்றுக்குறீங்களோ அவ்வளோ தூரம் இது வந்து உங்களுக்கு பெஸ்ட்டான ரிசல்ட்டு கொடுக்குன்றது தான் உண்மை. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ரெசின்னா என்னன்னு கற்றுக்குங்க, அதை எப்படி மிக்ஸ் பண்ணுறது, அதனோட ரேஷியோ, அதனோட சேஃப்டி, அப்புறம் பேசிக்கான டெக்னிக், இது எல்லாமே மஸ்ட்டு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து ட்ரைனிங் பண்ணுறது, சிம்பிள் ப்ராஜெக்ட் வந்து ட்ரைனிங் பண்ணுறது ஒரு பெஸ்ட்டான ரெசின் ப்ராடக்ட் ரெடி பண்ணுறவங்களுக்கு ஒரு இது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா என்னோடய சேனலில் கேட்கலாம், கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். நீங்கள் இதில் ஏதாவது டவுட் இருக்குது, எப்படி என்ன ஏது அப்படின்னு. மேக்ஸிமம் ஆன்லைனில் இருக்கிற எல்லா பிளாட்ஃபார்ம்லேயும் ரெசின் ப்ராடக்ட்டு விற்கிறாங்க. லோக்கலாக பார்த்தீங்கன்னா நிறையா பேஜஸில், இன்ஸ்டாகிராம் பேஜ் இல்லை ஃபேஸ்புக், மற்ற இதில் எதில் இருந்தாலும் சரி, வாட்ஸ்அப்லேயே ஆகட்டும், இந்த ரெசின் ப்ராடக்ட்டு விற்கிறாங்க. இப்போது நம்ம வந்து ஒரு ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்ன்றப்போ நம்ம வந்து ஒரு பொருள் வாங்கினா அதுக்குரிய கொரியர் சார்ஜ் ஆட் ஆகி வரும். நமக்கு வந்து அது டபுள் காஸ்ட்டாக தான் இருக்கும். இதுவே நீங்கள் வந்து ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து இது மாதிரி பொருள் விற்கிறவங்க கிட்ட ஒரு பல்காக வாங்கும்போது நமக்கு கொஞ்சம் ஆஃபர்ஸ் கிடைக்கும். அதனால் முடிஞ்ச மட்டும் வந்து இது மாதிரி மொத்தமாக வாங்குறதுக்கு கொஞ்சம் ட்ரை பண்ணலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணி பண்ணுறது பெஸ்ட்டு. நம்ம ரெசின் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம், அதில் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் தப்பு பண்ணுறோம், ஸ்டார்டிங்லேயே தப்பாயிடுச்சே என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? கண்டிப்பாக யோசிக்காதீங்க. ஸ்டார்டிங்கில் தப்பு வராமல் நம்ம இந்த பிஸ்னஸை கற்றுக்க முடியாது. எந்த பிஸ்னஸ்லேயும் சரி, நம்ம வந்து சிம்பிளான ப்ராஜெக்ட் பண்ணும்போது வர்ற சின்ன சின்ன மிஸ்டேக்ஸை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணுறது, அடுத்தடுத்தது பெரிய ப்ராஜெக்ட் பண்ணும்போது அந்த மிஸ்டேக்ஸ்லாம் வராமல் நம்ம எப்படி அவாய்ட் பண்ணிக்கிறது, என்ன பண்ணுறது, ஏது பண்ணுறதுன்றதை வந்து நமக்கு அது சொல்லிக் கொடுக்கும். அதனால் நீங்கள் இதுக்கு டைம் எடுக்கும் தான், நீங்கள் அதை கரெக்டாக கற்றுக்கிறது மட்டும்தான் உங்களுடைய க்ரோத் வந்து நல்லாயிருக்கும். ஓகேங்களா? நீங்கள் வந்து இது மாதிரி ரெசின் ப்ராடக்ட்டு செய்கிறவங்களாகட்டும், இல்லை சேல் பண்ணுறவங்களாகட்டும், இல்லை கற்றுக் கொடுக்குறவங்களாகட்டும், அவங்க வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஒரு பொருள் செய்கிறாங்கன்னா அது எப்படி செய்கிறாங்கன்றத நீங்களும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அதை வந்து ட்ரெயின் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களாலேயும் ஒரு பெஸ்ட்டான ரெசின் ஆர்டிஸ்ட்டாக மாற முடியும். ஓகேங்களா? Safety must. ரெசினில் சேஃப்டி ரொம்ப ரொம்ப முக்கியம். முடிஞ்ச மட்டும் ஓப்பன் ஸ்பேஸாக இருக்கணும். அதாவது கதவு ஜன்னல்லாம் திறந்துருக்கிற இடமா இருக்கணும். அந்த நம்ம மிக்ஸ் பண்ணும்போதாகட்டும், அதுக்கப்புறம் கோட்டிங் கொடுக்கறதாகட்டும், எல்லாமே வந்து கண்ணுக்கு தெரியாத நம்ம அதை சுவாசிப்போம். அதனால் முடிஞ்ச மட்டும் காத்தோட்டமான இடமா இருக்கணும். ஸ்கின்னில் படாமல் பார்த்துக்கணும். ஓகேங்களா? க்ளவுஸ் யூஸ் பண்ணுறது, நீங்கள் கிளாஸ் யூஸ் பண்ணிக்கிறது, ஐ நம்ம கண்ணை வந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறது, கையில் வந்து சப்போஸ் பட்டுட்டா சோப் போட்டு வாஷ் பண்ணி டக்குன்னு வாஷ் பண்ணிடணும். ஓகேங்களா? கண்ணில் படாமல் பார்த்துக்கணும். அப்படி பட்டுருச்சுன்னா டக்குன்னு நீங்கள் வாஷ் பண்ணணும். கண்டினியூவாக எரிச்சலோ வேறு ஏதாவது ப்ராப்ளமோ இருந்ததுன்னா கண்டிப்பாக டாக்டரை பார்க்கணும். ஏன்னா இது கெமிக்கல் ப்ராடக்ட்டு, அதனால் மஸ்ட்டு இதில் சேஃப்டி ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட்டு. அதே மாதிரி குழந்தைங்களும் இல்லை நம்ம வீட்டில் நீங்கள் பெட்ஸ் வளர்க்குற மாதிரி இருந்ததுன்னா அந்த பெட்ஸும் இல்லை குழந்தைங்களோ நீங்கள் வந்து அதை வந்து தொற்றவே கூடாது. ஏன்னா நம்ம ஸ்கின்னு எரிஞ்சாலோ ஏதாவது பண்ணாலோ நமக்கு தெரியும். ஆனால் குழந்தைங்களோ இல்லை பெட்ஸோ சொல்ல மாட்டாங்க. அதனால் முடிஞ்ச மட்டும் குழந்தைங்கக்கிட்டேருந்து அவாய்ட் பண்ணுறது பெஸ்ட்டு. சப்போஸ் ஏதாவது ஒன்றுன்னா உடனே நீங்கள் ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்குறது உங்களுடைய சேஃப்டிக்கு ரொம்ப நல்லது.
அதே மாதிரி இதை ஸ்டோர் பண்ணி வைக்கிற இடமாகட்டும் இல்லை மற்றதாகட்டும், நீங்கள் வந்து அதை ஒரு ப்ராப்பராக யாரும் வந்து அவ்வளோ சீக்கிரம் எடுக்காத அளவுக்கு ஒரு பத் தனியாக ஒரு இடமா எடுக்கக்கூடாதுன்னா கூடாது, அது மாதிரி ஒரு இடமா வச்சுக்கணும். ஓகேங்களா? ரெசின் உள்ள என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்களோ அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை நீங்கள் ப்ராப்பராக ரெடி பண்ணணும். இப்போது அதில் வந்து மிக்சிங் டைம் ஆகட்டும், இல்லை அதை ப்ரிப்பரேஷன் டைம் ஆகட்டும், இல்லை அதை எப்படி சேஃபாக வச்சுக்கிறதாகட்டும், இதெல்லாம் சொல்கிறத கரெக்டாக இன்ஸ்ட்ரக்ஷனாக பின்னாடி பக்கம் இருக்குது அப்படின்ற படிங்க. சிலதில் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க மாட்றாங்க, நான் அதையும் வந்து பார்த்துட்டேன். அது மாதிரி இருக்கிறதுக்கு நான் என்ன பண்ணுவேன், மேக்ஸிமம் ஒரு சிக்ஸ் செவன் மினிட்ஸ் வந்து எக்ஸ்ட்ராவாகவே வந்து மிக்சிங் டைம் இது பண்ணிப்பேன். அப்போ பபுள்ஸ் நிறைய ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும், டக்குன்னு அதை ஸ்டாப் பண்ணிவிடுவேன். அதனால் முடிஞ்ச மட்டும் சேஃப்டி பின்னாடி என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்களோ அது மாதிரி இருக்கிற பாட்டிலாக பார்த்து வாங்குங்க. அப்புறம் நீங்கள் கண்டிப்பாக ஸ்டோர் பண்ணி வைக்கிற இடம் கரெக்டாக இருக்கணும், டைட்டாக சீல் பண்ணியிருக்கணும். அந்த பாட்டிலே தான் இருக்கணும். ரெசின் இருக்கிற பாட்டிலே ரெசின் இருக்கணும், ஹார்ட்னர் இருக்கிற பாட்டிலே ஹார்ட்னர் இருக்கணும். ரெண்டு பாட்டிலையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சிட்றேன் அப்புறமா யூஸ் பண்ணிக்கலாம், அதெல்லாம் கூடவே கூடாது. ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிட்டாலே அது வந்து கெமிக்கல் ஃபார்ம் ஆகிடும். கண்டிப்பாக அந்த இடம் வந்து பேர்ன் ஆகிறதுக்கு சான்சஸ் நிறையா இருக்குது. அதனால் தனித்தனியாக தான் இருக்கணும். அதே மாதிரி அந்த பாட்டிலில் தான் இருக்கணும். வேறு ஒரு பாட்டிலில் ஊற்றி வைக்கிறது அது மாதிரிலாம் பண்ணவே கூடாது. நீங்கள் வச்சுருக்கிற பொருளை வந்து யாருக்கிட்டேயும் கொடுக்காத அளவுக்கு நீங்கள் வந்து பார்த்துக்கணும். அதாவது நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்கன்னா அந்த பொருளை வந்து யாருமே தொடாத அளவுக்கு நீங்கள் யூஸ் பண்ணணும். ஒரு தடவை மிக்ஸ் பண்ண பொருளை வந்து நீங்கள் வச்சுட்டு போய் பார்த்துக்கலாம் அப்படிலாம் பண்ணக்கூடாது. மிக்சிங் பண்ணிட்டு டென் மினிட்ஸ் ரெஸ்ட்டு, உடனே நீங்கள் வந்து அதை ரெடி பண்ணிடணும். அதை விட்டுட்டு வச்சுட்டு போயிட்டீங்கன்னா கண்டிப்பாக அது வேஸ்ட்டு. ஒன்று அது வந்து பொங்கி அது ஏதாவது ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கும், இல்லைன்னா கட்டி ஆகிடும், அவ்வளோதான், வேஸ்ட் ஆகிடும். அப்புறம் பசங்க பசங்க இருக்கிறாங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் அதுக்குன்னு ஒரு தனி ஸ்பேஸில் தான் பண்ணணும். அந்த ரூமை யாரும் யூஸ் பண்ணாத மாதிரி பார்த்துக்கணும். அதே மாதிரி மிக்ஸ் பண்ணும்போதும் கேர்ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணணும். மேனுஃபேக்சர் என்ன டீட்டெயில்ஸை இன்ஃபர்மேஷனை கொடுத்துருக்காங்களோ அதுபடி தான் இன்ஃபர்மே நீங்கள் வந்து ரெடி பண்ணணும். சப்போஸ் அவங்க சொன்னதுக்கு மேலேயோ இல்லை கீழேயோ பண்ணிட்டீங்கன்னா அந்த ப்ராஜெக்ட்டு வேஸ்ட் ஆகிடும். ஓகேங்களா? அதே மாதிரி கீழெல்லாம் சிந்தி இருந்தாலோ இல்லை பட்டிருந்தாலோ உடனே தொடச்சிடணும். அந்த இடத்த நீட்டாக க்ளீனாக ஆக்கிடணும். அப்புறம் நீங்கள் அதை செஞ்சு ப்ராஜெக்ட் பண்ணி முடித்த உடனேவே கை காலை நல்லா சோப்பு போட்டு கையை கழுவிக்கணும். அந்த இடத்த அது மாதிரி ஒரு தடவை யூஸ் பண்ண க்ளவுஸை திருப்பி யூஸ் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? அதனால் அந்த இடம் வந்து நீங்கள் ரெசின் யூஸ் பண்ணுற இடம் வந்து எப்பயுமே நீட்டாக க்ளீனாக இருக்கணும். ஊற்றியே இருக்குது, திருப்பி திருப்பி அது மேலே ஊற்றுனீங்கன்னா எது ஊற்றுனது, எது இப்போ ஊற்றுனது, அது முன்னாடி ஊற்றுனதுன்னு தெரியாது. சப்போஸ் நம்ம கையை வச்சுட்டோன்னா அது இரு அதாவது அரிப்பு வந்து கண்டிப்பாக கையை அரிக்கும். ஹீட் ஆக ஆக அந்த இடம் அரிக்க கண் இருக்கும். அதனால் முடிஞ்ச மட்டும் நீங்கள் வந்து ரெசின் யூஸ் பண்ணி முடித்த உடனே அந்த இடத்தெல்லாம் எங்கேயாவது ட்ராப் ஆகிருந்ததுன்னா தொடச்சி முடிச்சிருங்க. அதே மாதிரி ரெசின் பேலன்ஸ் இருக்குது, வேஸ்ட் ஆகிடுச்சு அப்படின்ட்டு தண்ணி இருக்கிற இடத்துக்கிட்டையோ இல்லை மற்ற இடத்துக்கிட்டையோ ஊற்றிடக்கூடாது. அங்கே லோக்கலில் இருக்கிற அதை குப்பெல்லாம் அரேஞ்ச் பண்ணுவாங்கள்ல, அவங்கக்கிட்ட இது மாதிரி ஒரு கெமிக்கல் ப்ராடக்ட்டு அதை எப்படி வந்து ரெட் இதை அப்புறப்படுத்துறது அப்படின்ற மாதிரி அவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க. அதை தனியாக வைக்க சொல்லுவாங்க. மற்ற குப்பை கூட மிக்ஸ் பண்ணி வைக்கக்கூடாது. அதே மாதிரி மெயின் கண்டிஷன் இதுதான். நீங்கள் ரெசின் யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னாலே, ரெசினில் கையை வச்சிட்டிங்கனாலே அதுக்கு நடுவில் சாப்பிடக்கூடாது, மேலே எங்கேயும் கையை வைக்கக்கூடாது, தலையிலையோ மேலேயோ எங்கேயுமே கையை வைக்கக்கூடாது, நடுவில் சாப்பிடவே கூடாது. மஸ்ட்டு இதுதான். ஏன்னா அந்த கெமிக்கலோட எஃபெக்ட்டு கண்டிப்பாக நம்மளுக்கு அறியாமலே அந்த பொருள் மேலே போய் நம்ம வாய்க்குள்ளே போயிடும். அதனால் சைடு எஃபெக்ட்ஸ் நிறையா வரும். அதனால் முடிஞ்ச மட்டும் முடிஞ்ச மட்டும்லாம் இல்லை, ரெசின் வேலை செய்கிறீங்கனாலே அந்த நேரம் நீங்கள் சாப்பிடவே கூடாதுன்றது தான் என்னுடைய பர்சனல் அட்வைஸு. ரெசின் பிஸ்னஸை எப்படி ஆரம்பிக்கிறது, இதை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக எக்ஸ்பீரியன்ஸு ரொம்ப ரொம்ப மஸ்ட்டு. ரெசின் வந்து ஒரு கீச்செயின் business ஆரம்பிக்கிறதுக்கு வந்து பேசிக்கான ஒரு ரெசின் ப்ராடக்ட்டு இதெல்லாம் ரெடி பண்ண கற்றுக்கிட்டாலே போதும். அடுத்து அடுத்தது வந்து நம்ம வந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறோன்னா, இப்போது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இப்போ இது ஒரு எயிட் இன்ச்சஸ். இப்போ இந்த எயிட் இன்ச்சஸ்க்குள்ளே எவ்வளோ ரெசின் வந்து ஃபில் ஆகணுன்றதை முதல் தெரிஞ்சுக்கணும். இந்த எயிட் இன்ச்சஸ்க்குள்ளே நம்ம என்னென்ன ப்ரா பொருள் வைக்க முடியும், இதை எப்படி ரெடி பண்ணுறது, ப்ராப்பராக நீட்டாக எத்தனை கோட்டிங் கொடுக்கணும், இதெல்லாமே மஸ்ட்டு ட்ரைனிங்கால் மட்டும்தான் நமக்கு வரும். அதனால தான் சொல்கிறது, ஃபஸ்ட்டு சின்ன ப்ராஜெக்டை ரெடி பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பெரிய ப்ராஜெக்டாக கண்டிப்பாக உங்களால் பண்ண முடியும். கண்டிப்பாக ட்ரெயின் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களாலேயும் முடியும். இதில் வந்து கண்டிப்பாக ரெசினில் வந்து நமக்கு வந்து கீ செயின்ஸுன்றது வந்து ஒரு ஸ்மால் பட்ஜெட். இதுவே இது மாதிரி ஃப்ரேம்ஸ் நீங்கள் ரெடி பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து இதில் நிறைய ப்ராஃபிட் கிடைக்கும். இதை விட ப்ராஃபிட் அதிகம் இது. இதுக்கு வந்து ஒரு ten rupees twenty rupees தான் கிடைக்குதுன்னா, இதுக்கு வந்து ஒரு தௌசண்ட் ருபீஸாவது நமக்கு வந்து நம்மளுடைய போட்ட முதல் இல்லாமல் நமக்கு வந்து அடிஷ்னலாக கிடைக்கும். அதனால் இது ஒரு ப்ராஃபிட்டான பிஸ்னஸ் தான். கண்டிப்பாக இதில் ஒரு சக்ஸஸ்னால் நீங்கள் ட்ரைனிங் பண்ணுங்கள், அவ்வளோதான். அப்புறம் resin business வந்து ஓன் பிஸ்னஸ் தான், ஓகேங்களா? இதை வந்து நீங்கள் ஓனாக மேக் பண்ணி உங்களோட பிஸ்னஸ் ஓன் ஓனாக செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட்டுன்றது இது ஒரு பெஸ்ட்டு எக்ஸாம்பிள் இந்த resin business. அப்புறம் உங்களோட ப்ராடக்டை கரெக்டாக கண்டுபிடிங்க. அதே போல் நீங்கள் வந்து இதுக்குன்னு தனியாக ஸ்பேஸு ஸ்பெண்ட் பண்ணியே ஆகணும். ரெசினுக்கு மட்டும் மற்ற பொருள் மாதிரி நம்ம ஒன்றா வச்சுக்க முடியாது. தனியாக இதுக்குன்னு ஒரு ஸ்பேஸ் கண்டிப்பாக அவசியம், ஓகேங்களா? நீங்கள் வந்து அப்புறம் ப்ரைஸ், இதுக்கு எவ்வளோ ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு கண்டிப்பாக நீங்கள் கற்றுக்கணும். ஒவ்வொரு ப்ராடக்டோட ரேட்டு ப்ளஸ் அதில் மிக்சிங் பண்ணுறது, அப்புறம் நம்மளோட ஒர்க்கிங் காஸ்ட், இதோடு சேர்த்து நம்ம எப்படி வந்து மார்க்கெட் பண்ணுறதுன்றதையும் அடுத்தடுத்த வீடியோவில் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். அதே போல் என்னென்ன ப்ராடக்ட்டு எப்படி எப்படி நம்ம ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணுறது, ரெசின் ஆகட்டும் இல்லை இது மாதிரி மோல்ட் ஆகட்டும், நம்ம எப்படி வந்து அதில் ஃப்ரைஸ் ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறது, அதுக்கு ரேட்டு என்னென்ன வரும் அப்படின்றதையும் நான் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இது வந்து ஒரு பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு என்னென்ன வேணுன்றதை வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதில் வந்து ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா என்னோடய கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு வந்து நான் பே அதாவது நார்மலாக நான் யூஸ் பண்ணுறது வந்து நான் ஃபோட்டோ கிச்சன்ஸ்க்கு இது மாதிரி மோல்ட்ஸ் யூஸ் பண்ணுவேன். இது வந்து நம்ம சாம்ஸ் மாதிரி யூஸ் பண்ணுறது. இது வந்து ஏபிசிடி மோல்டு. நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுறது தான் எல்லாமே வந்து நார்மலாக ஆல்ஃபபெட்ஸ் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அது வந்து யூஸ் பண்ணுறது. இது வந்து பேர் ஹார்ட். நிறைய பிராண்ட் இருக்குது ஆல்ஃபபெட்ஸில். நம்ம வந்து ஆல்ஃபபெட் ஆகட்டும் இல்லை சிலிக்கான் மோல்டு ஆகட்டும் நிறையா இருக்குது. வித்தியாச வித்தியாசமாக பென்னுலேருந்து இது மாதிரி நம்பர்ஸ் கூட வருது. ஓகேங்களா? நம்ம வந்து இப்போது ரீசெண்டாக நான் இது வந்து வாங்கியிருக்கேன். இதுக்கு வந்து ஸ்டாண்டு வேண்டாம், இந்த மோல்டுக்கு ஸ்டாண்ட் வேண்டாம், ஆர்ட் மோல்டு. அதுக்கு வந்து சைடில் வைக்கிற மாதிரி ஸ்டாண்டோட செட்டப் வரும். இது மாதிரி செட்டப் வரும். இது வந்து கீழே வரும், இது வந்து மேலே வரும். இது மாதிரியும் பண்ணலாம். அப்படி இல்லை நம்ம வந்து இந்த டைப்பு பண்ணுறோன்னா இதை வந்து செவுத்துல மாட்டிக்கிற மாதிரி இருக்கும், அப்படி இல்லைன்னா ஸ்டாண்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் ஒவ்வொரு ப்ராடக்டை பற்றியும் நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒன்று ஒன்றா நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிறது உங்களுக்கு வந்து resin business ஆரம்பிக்கிறதுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். நான் நிறையா ப்ராடக்ட்டு எனக்கு வந்து இப்போது நான் கீ செயின்ஸ் அதிகமாக பண்ணுறதுனால கீ செயினுக்கு அதிகப்படியாக கில்டர்ஸ் யூஸ் பண்ணுறேன். அதெல்லாம் வந்து நான் என்னோடய பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நான் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி வச்சுருக்கேன். ஓகேவா? இது மாதிரி கில்டர்ஸ் யூஸ் பண்ணுவாங்க பாருங்கள். இது மாதிரி கலர்ஸ் கலர்ஸாக இருக்கும். அந்த கில்டர்ஸ்லாம் நம்ம யூஸ் பண்ணலாம். இது வந்து கொஞ்சம் budget friendly, ten rupees eight rupees அது மாதிரி வரும். இந்த மாதிரி கில்டர்ஸ்லாம் வந்து கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தி, கொஞ்சம் மினிமம் பட்ஜெட்டில் அது மாதிரி நான் வாங்கி வைக்கிறது. நெக்ஸ்ட்டு வந்து மைக்கா கலர்ஸு, மைக்கா கலர்ஸ் இருக்குது, நைட் க்ளோ கலர்ஸ் இருக்குது. இது மாதிரி நைட் க்ளோ யூஸ் பண்ணுறது. இது வந்து கோல்டு கோல்டு மைக்கா கலர்ஸு. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. நமக்கு என்னென்ன கலர் வேணுமோ அது வந்து எப்படி மிக்ஸ் பண்ணுறது, எப்படி கற்றுக்கிறது, ஒன்று ஒன்றா நீங்கள் கற்றுக்கிறது உங்களுக்கு வந்து ஒரு பிஸ்னஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிறதுக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி நம்ம வந்து அதுக்கு யூஸ் பண்ணுற அந்த ஹூக் ஆகட்டும், இல்லை அந்த பின்ஸ் ஐ பின்ஸ் ஆகட்டும், இல்லை இந்த மாதிரி கோல்டு கலரில் இருக்குது, சில்வர் கலரில் இருக்குது, கீ செயின்ஸ்க்கு யூஸ் பண்ணுறதாகட்டும், எல்லாமே வந்து நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கற்றுக்கிட்டோன்னா நம்ம இந்த பிஸ்னஸில் ஒரு சக்ஸஸான ஒரு ரெசின் ஆர்டிஸ்ட்டாக மாற முடியும். இது வந்து டூல்ஸும் ரொம்ப மஸ்ட். இது வந்து கீ செயின் பேக் பண்ணும்போது அதில் ஹோல்ஸ் போடுறதுக்காக நான் இதை வாங்கியிருக்கேன். இது மாதிரி கட்டரு, பில்லரு, இது மாதிரி ஸ்மால் கட்டர், இந்த ஃபோட்டோஸ் வந்து கார்னர் கட் பண்ணுறதுக்காக இது மாதிரி ஒரு ஸ்மால் இதெல்லாம் நான் வாங்கி வச்சுருக்கேன். இது வந்து மம் ஆல்கஹால் கலர்ஸு. நமக்கு இது மாதிரி நிறையா, அதாவது இதெல்லாம் குட்டி சைஸு, நான் வச்சுருக்கிறது எல்லாமே குட்டி சைஸ் தான், பெரிய சைஸ் எல்லாம் நான் அதிகமாக யூஸ் பண்ணல. ஏன்னா எனக்கு அந்த அளவுக்கு ரொம்ப ஆர்டர்ஸ் வரல. ஏன்னா நான் வந்து வீட்டிலே பண்ணுறதுனால எனக்கு ஸ்பேஸ் இல்லை. அதனால் நான் அதிகப்படியாக எடுத்து பண்ணால் எனக்கு வந்து பசங்க இருக்கிறனாலையோ இல்லை வீட்டில் வந்து யூஸ் பண்ணுற இடத்துக்கிட்ட இருக்கனாலையோ எதுவும் யாருக்கும் அந்த ப்ராப்ளம் வந்துடக்கூடாதுன்றதுனால நான் வந்து அதிகப்படியாக ப்ராஜெக்ட் எடுத்து பண்ணுறதில்ல. இது மாதிரி குட்டி குட்டியாக நான் மேக்கப் கலர்ஸ்லாம் நிறையா வாங்கி வச்சுருக்கேன். அதே மாதிரி ஆல்கஹால் கலர்ஸ் ஆகட்டும், இல்லை இது மாதிரி கில்டர்ஸ் ஆகட்டும், எல்லாமே வந்து என்னுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி நான் ஒன்று ஒன்றும் வாங்கி வச்சுருக்கேன். எனக்கு ஓரளவுக்கு இது வந்து எப்படி சொல்கிறதுனா, என்னால் வந்து பண்ண முடியல அப்படின்னாலும் நான் ஓரளவுக்கு வந்து இந்த பிஸ்னஸை ஓரளவுக்கு சக்ஸஸாக கொண்டு போயிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால் அதிகப்படியாக பெரிய ப்ராஜெக்டாக பண்ண முடியல. அதனால தான் சரி ஓகே நமக்கு வர்றதை பண்ணுவோம், ரொம்ப அதிகமாக ப்ரொமோட் பண்ணிக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி தான். இது மாதிரிலாம் நான் பேக் பண்ணியே வச்சுருவேன்.
இது மாதிரி பேக் பண்ணுறதாகட்டும், இல்லை ரெசின் வந்து கீ செயின் வந்து ரெடி பண்ணுறதாகட்டும், எல்லாமே வந்து என்னோடய சேனலில் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இது வந்து ஒரு எம்டிஎஃப் போர்டில் ட்ரை பண்ணது, ஃபோட்டோஸ் வச்சுட்டு. இது ஒரு அந்த நார்மல் நம்ம வந்து ஃப்ரேம்ஸில் பண்ணுறதை விட இது கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். இது மாதிரி ரெடி பண்ணுறது நமக்கு பிடிச்சதை வந்து இது மாதிரி செவுத்தில் ஒட்டிக்கலாம், பீரோவில் ஒட்டிக்கலாம், ஃப்ரிட்ஜில் அது மாதிரி இடத்துக்கிட்ட இது என்ட்ரன்ஸ்லலாம் நம்ம சாமி ஃபோட்டோ ஒட்டணும்னு நினச்சின்னா இது மாதிரி இதை ஒட்டிக்கலாம். இது எம்டிஎஃப் போர்டுன்றதுனால வீணாயிடும்லாம் இல்லை. இது வந்து ரெசின் யூஸ் பண்ணியிருக்கனால கண்டிப்பாக இது வேஸ்ட் ஆகாது. நான் அதே போல் எல்லாமே ஒன்று ஒன்றா வந்து பார்த்து பார்த்து என்னுடைய என்னால் என்ன ரெடி பண்ண முடியுமோ அதை வந்து நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணியிருக்கேன். கொஞ்சம் எனக்குன்னு ஸ்பேஸ் கிடச்சிதுன்னா கண்டிப்பாக இதை பெரிய லெவலில் என்னால் கொண்டு போக முடியும். ஆனால் இப்போது என்னால் பண்ண முடியல. ஆனால் உங்களுக்கு அது மாதிரி ஸ்பேஸ் இருந்து பண்ண முடிஞ்சதுன்னா கண்டிப்பாக நீங்கள் இதை பெரிய சக்ஸஸாக கொண்டு போகலாம். உங்களோட எக்ஸ் செய்கிற வேலையை நீங்கள் வந்து வெளியில் காமிக்கணும். சோஷியல் மீடியா இல்லைன்னா மற்ற பிளாட்ஃபார்மில் இது மாதிரி இந்த ப்ராஜெக்ட்டு இது பண்ணுறேன், இப்போ ஒரு கீச்செயின் பண்ணுறேன், இல்லை ஒரு ஃப்ரேம்ஸ் பண்ணுறேன், அது மாதிரி பண்ணும்போது நீங்கள் அதை காமிக்கும்போது உங்களுடைய அடுத்தவங்க பண்ணுற மாதிரியே நம்ம பண்ணோன்னா கண்டிப்பாக அது வேல்யூவாக இருக்காது. உங்களுக்குன்னு ஸ்பெஷலாக அதில் யூனிக்காக நீங்கள் காமிச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இதில் ஒரு பெஸ்ட்டான ஒரு ரெசின் பிஸ்னஸாக பிஸ்னஸ் பண்ணுறவங்களா ஆக முடியும். ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்சதை உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.